எல்லோருக்கும் வணக்கம். என் அப்பன் கற்பனர்களால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி நீலம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை நாண குளிந்தன புந்தியில் வைத்தடி போற்றுகின்றன. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சின்ன நிகழ்வுகளை சொல்லலாம்னு இருந்தேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோக்கள் நிறையா போட்டிருக்கிறேன், பாருங்கள். கொஞ்சம் பெருசாக லென்த்தாக போட்டால் யாரும் எடுத்து பார்க்குற மாதிரி சூழ்நிலைகள் இல்லை, எல்லாம் எல்லாம் அப்படிங்கிற சூழ்நிலை. அதனால் ஷார்ட் வீடியோவை தான் நிறையா போடுறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் சின்னமாக சுருக்கமாக சிம்பிளான வீடியோக்களையும் போடலாம்னு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதில் என்ன நிறைகுறைகள் இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஆன்லைன் மூலியம் என்னிடம் ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க 6374075338 நம்பருக்கும் 9092053542 இந்த நம்பருக்கும் நீங்கள் தகவல் தொடர்பு கொள்ளலாம். நான் பேராவூரணி தாலுக்கா கொன்றைக்காடுங்கிற கிராமத்தில் என்னுடைய வீட்டிலே ஒரு அலுவலகமாக சின்னதாக அமைத்து அதில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய தந்தையாரும் ஜோதிடர் வேலாயுதம் அவரோட பணியில் தான் நானும் பின்பற்றி அந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு ஸ்ரீகரி ஜோதிட மையத்தில் கற்றுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த ஜோதிடத்தில் நான் பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இது தொழிலாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால இதை நான் உங்களுக்கும் ஒரு நல்ல விதமாக அதை செயல்படுத்தணுங்கிறதுனால தான் இதை நான் உங்களுக்கு வீடியோவுனா ஆன்லைன்லேயும் ஜாதகம் கேட்பவர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள், இந்த மாதிரி ஒரு ஜாதகம் என்னிடம் வந்துச்சு. அதாவது ஒரு பெண் குழந்தை வந்து வயது வந்து 16 17 வயதுக்கு 16 வயசு ஆயிடுச்சு, பெரியவளாக ஆகலை அப்படின்னு என்கிட்ட ஒரு ஜாதகம் வந்துச்சு. இதுக்கு என்ன காரணம் ரீசனா அப்படின்னு வந்து கேட்டாங்க. அப்போ இது மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு யாருக்கெல்லாம் அமையும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஒரு 4ஆம் இடத்துல நீசம் பெற்ற கிரகமோ இல்லை பாவ கிரகங்களோ இருந்து சுகஸ்தானம் கெடணும். அது மாதிரி கெட்டு போயிருந்து 12ஆம் இடம் அயன சயன போகத்தை கொடுக்கக்கூடிய 12ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும் அந்த பெண்ணோட சுகம் கெட்டு போயிடும். இல்லற வாழ்க்கைங்கிற சூழ்நிலைக்கு இல்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுனால தான் அந்த பெண்ணு பெரியவள் ஆக முடியாத சூழ்நிலையும் கொண்டாடும். அதனால் அந்த 4ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துக்கு போய் வழிபாடுகள் செஞ்சது பிறகு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், அந்த பெண்ணும் பெரியவளாகும் அப்படிங்கிற சூழ்நிலையை எடுத்து சொன்னேன். அது மாதிரி அமையிறதுக்கு வழி இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னேன். கொஞ்சம் காலங்கள் கழித்து வந்து சொன்னாங்க, இல்லை அந்த பொண்ணு பெரியவளாயிடுச்சு அப்படின்னு. சில காலதாமதங்கள் தான் ஆகுமே தவிர வேறு ஒன்றும் பாதிப்புனா, அதுவும் சுக்கிரனோட ஓரைகளில் சுக்கிர பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க.
சுக்கிர ஓரையில் போய் வழிபடுங்க, இல்லைன்னா சுக்கிர பகவானை வழிபட்டுட்டு வந்தாலும் ஓரளவுக்கு மாற்றங்கள் கிடைக்கும், நம்பிக்கையோடு போயிட்டு வாங்கன்னு. அதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. இது எதனாலனா, 4ஆம் இடம் சுகஸ்தானம் கெட்டு போச்சுன்னா அந்த பெண்ணு பெரியவளாகுவதை தடுக்கத்தான் நிற்கும். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு 4ஆம் இடம் கற்புஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அங்கே சுகம் 4ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா கர்ப்பப்பையை கோளாறுகளை கொடுக்கக்கூடிய இடங்கிறனால அந்த பெண்ணு பெரியவள் ஆகாது அப்படிங்கிறதுக்கு சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி அந்த பெண்ணு ருதுவாகுவது எந்த டைம் எப்படி ஆகும் அப்படிங்கிறது இந்த 7ஆம் இடத்துல செவ்வாயோ சந்திரனோ இது மாதிரி புதனோ இது மாதிரி சுபகிரகங்கள் இருந்தாலும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வாயிலாகவும் அந்த பெண்ணு பெரியவள் ஆகுவது தெரிந்து கொள்ள முடியும். அது மாதிரி இந்த தசாபுத்திகள் வரையில் கண்டிப்பாக அந்த பொண்ணு பெரியவளாகும். ஏன்னா அந்த 7ஆம் இடத்தை எதுக்கு சொல்கிறோம்னா, திருமணத்துக்கு அந்த பொண்ணு பரிபூரண சம்மதத்தை கொடுக்கக்கூடிய இடம் இந்த 7ஆம் இடம் தானே. இப்போ 7ஆம் இடத்துல தான் இந்த ரகசியங்கள் மர்ம உறுப்புகளை பற்றி தெரிஞ்சு கொள்வது எல்லாமே இந்த 7ஆம் இடம் தான். அதனால தான் 7ஆம் இடத்தை பார்த்ததுக்கு பிறகு தான் அந்த பெண்ணு சுபமாக வருவா அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதனால தான் இந்த 2 7ஆம் இடத்தை திருமணத்துக்கு இதை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுன்னா, ஒரு பெண்ணு பெரியவள் ஆகலை அப்படின்னு சூழ்நிலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஜாதக சோசியர்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். அது மாதிரி அவங்க சொன்னாங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இது மாதிரி சுக்கிர பகவானுக்கு கொஞ்சம் வழிபாடுகளை செஞ்சு சுக்கிர ஓரைகளில் 4ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்குதோ, பாவ கிரகமான சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலும், நீசம் பெற்ற கிரகம் இருந்தாலும், 12ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும் இந்த அமைப்புகள் வரும். அந்த மாதிரி 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துக்கு அன்றைய கிழமையில் சனிக்கிழமைனா சனிக்கிழமை, சனி இருந்தாருன்னா சனிக்கிழமையும், செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கிழமையும், சூரியன் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையும், செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கிழமையும், ராகு கேதுகள் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, ராகு காலங்களில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அது சுப ஓரையில், அதாவது சுக்கிர ஓரையில் போய் பண்ணிட்டு வாங்க. நன்றி.